இந்த உலகில் வந்திருக்கவே கூடாத ஒரு படைப்பு எந்த படைப்பு? இந்த மனித படைப்பு. ஏனென்றால் உலகத்தில் இல்லாத அட்டகாசம் பண்றது, அராஜகம் பண்றது, இயற்கையை அழிப்பது, உயிர்களை கொல்வது, வன்மம் வளர்ப்பது, வஞ்சகம் தீர்ப்பது, பகைமை போற்றுவது, அத்தனை கெடுகேடுகளும் எந்த படைப்பில் தான் இருக்கிறது? இந்த மனித பிறப்பில் தான். தவறான படைப்பு, தருதலையான படைப்பு இந்த மனித படைப்பு தான். அரிது அரிதுன்னு சொல்லலாம். இதை எதுக்கு சொல்றேன்னா, எந்த விதமான மனசாட்சியும் இல்லாமல் இந்த இயற்கையை அழிக்கிறார்கள். மனிதனை படைப்பிற்கெல்லாம் அதிபதி என்று போற்றுவது சரியான பார்வையா? இல்லை. அது வேற எந்த மதமும் சொல்லல, தமிழ் மட்டும்தான் ரொம்ப அழகா சொல்லுது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்க்கும். ஒரு மரத்திற்கு என்ன மதிப்பு உண்டோ, ஒரு மண்ணுக்கு என்ன மதிப்பு உண்டோ, அந்த மதிப்பு தான் என்னுடைய இருப்புக்குங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.